நண்பர்களே, இந்த ஜனநாயகத்திற்கான போராட்டம் இந்த தேர்தலோட மட்டும் நிற்கிறது இல்லை, இந்த தேர்தல் நடத்துறதோட மட்டும் நிற்கிறது இல்லை. ஏன்னா இந்தியாவில் மிகப்பெரிய தியாகங்களை செய்து இந்திய நாடு விடுதலை பெற்றது. உலகத்தில் இந்த ஜனநாயக வரலாறை பார்க்கின்ற பொழுது விடுதலைக்கான ஒரு போராட்டம் நடந்திருக்கும், ஜனநாயகத்திற்கான போராட்டம் நடந்திருக்கும், ரெண்டு போராட்டம் நடந்திருக்கும். ஆனா இந்தியாவில் ஒரு போராட்டம் நடந்தது. எதற்கு? விடுதலை, நாட்டை விடுதலை செய்வதற்காக. ஆனா விடுதலை அடைந்தவுடன் நமக்கு ஒரு பெரிய கொடை கிடைத்தது. என்ன கொடை என்று சொன்னால், இந்த மக்கள் கேட்டார்களா என்பதெல்லாம் வேறு, நாம ஒரு ஜனநாயக நாடாக இருக்க வேண்டும். அப்போ ஒரு ஜனநாயக நாடாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எப்படி நம்மை தகவமைத்துக் கொள்வது அப்படின்னா, அதுக்கு வழிகாட்டுவதற்கு நமக்கு ஒரு அரசமைப்பு சாசனத்தை உருவாக்கி, அந்த அரசமைப்பு சாசனம் உருவாக்கி தருகின்ற பொழுது அதனுடைய முகப்பு என்ன சொல்லுகிறது அப்படின்னா, இப்ப நாம எல்லாரும் கோரிக்கை வைக்கிறோம். நம்முடைய panchaith தலைவர்கள் வீடியோ கூட கோரிக்கை வைப்பாங்க, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கோரிக்கை வைப்பாங்க, இப்ப சமீப காலத்துல கிளார்க்குக்கும் கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன் அப்படின்னா, இந்த அரசமைப்பு சாசனத்துல முகப்பு என்னங்க இருக்கும்னா, we the people of இந்தியான்னு இருக்கும். இந்தியர்களாகிய நாம் அப்படின்னு தான் ஆரம்பிக்குது. அப்ப இந்தியாவில் ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவதும் நாம் தான், அந்த அரசாங்கத்தை நடைபெற வைப்பதும் நாம் தான், அந்த அரசாங்கத்தை ஜனநாயகமாக நடத்த வேண்டும் என்பதற்கான அழுத்தத்தை கொடுக்க வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. ஒன்று. இன்னொன்று, இந்த உலகத்தில் இந்த ஜனநாயகம் வளர்ந்த வலுப்பெற்ற நாடுகளில் ஒரு செய்தி இருக்கிறது. என்ன செய்தி என்று சொன்னால், அங்கு அரசாங்கம் செய்ததனால் மட்டும் அந்த சமூகம் மேம்படவில்லை. எப்பொழுது அந்த சமூகம் தன்னை தகவமைத்துக் கொண்டு ஒரு ஜனநாயக நாட்டில் குடிமக்களாக வாழ்வதற்கான புரிதலை ஏற்படுத்தி கொண்டு அரசாங்கத்துடன் கைகோர்க்கிறதோ என்று அரசாங்கம் இந்த சிவில் சமூகத்தை தன்னுடன் இணைத்துக் கொண்டு செயல்படுகிறதோ அந்த இடங்களில்தான் மக்கள் மரியாதையுடைய வாழ்க்கையை வாழ முடியும். அந்த இடங்களில்தான் மக்கள் எப்படி ஒரு மரியாதையுடைய வாழ்க்கையை வாழ முடியுமோ, மரியாதையுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கான அத்தனை அடிப்படை வசதிகளையும் பெற்று வாழ முடியுமோ வாழ முடியும். இப்ப நமக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, நாட்டுக்கு சுதந்திரம் அடைந்த உடனே சுதந்திர போராட்டத்துல களைத்து எல்லாரும் போய் படுத்துட்டாங்க.
அந்த அரசமைப்பு சாசனத்துல எங்கேயாவது ஒரு இடத்திலேயாவது இந்த அரசியல் கட்சி தான் இந்த நாட்டை உருவாக்க போகுதுன்னு சொல்லியிருக்கான்னா தேடி தேடி பார்த்தா எந்த இடத்துலயும் கிடையாது. ஆனா அதுதான் இன்னைக்கு நமக்கு முன்னாடி நிக்குது. நகரத்துல போனாலும் அதுதான் நிக்குது, கிராமத்துல போனாலும் அதுதான் நிக்குது. இப்ப என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த சமூகம் ஜனநாயகத்திற்கான சமூகமாக தன்னுடைய உளவியலை உருவாக்கி கொள்ளவில்லை. அது எப்படிப்பட்ட ஒரு உளவியலை உருவாக்கி வைத்திருக்கிறது? இங்கேதான் நமக்கு பணி இருக்கிறது. இந்த பணி முடிந்து விடுவதல்ல, தேர்தலுடன் முடியக்கூடிய பணி அல்ல. இங்கே இருக்கக்கூடிய panchaith தலைவர்களுக்கும் சொல்லுகிறேன், தேர்தலுடன் நடக்கக்கூடிய பணி அல்லது. இது ஒரு தொடர் போராட்டம், ஜனநாயகத்திற்கான போராட்டம். என்ன ஜனநாயகத்திற்கான போராட்டம் அப்படின்னா, ஒரு சிறுவன் அவன் ஒரு இடத்துல ஒரு கான்வர்சேஷன்ல சொல்றான், இது காந்தி தேசம் ஐயா, இந்த காந்தி தேசம் என்று சொன்னால் அதற்கான பார்வை இருக்க வேண்டுமே அப்படின்னு. என்ன நம்ம சொல்லுவோம், அரசாங்கத்துக்கு பார்வை வேண்டும், அரசியல்வாதிக்கு பார்வை வேண்டும், ஆட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகத்திற்கு பார்வை வேண்டும் சொல்றான். அவன் சொல்றான், இந்த நாடு காந்தி தேசம் என்று சொன்னால் எல்லோருக்கும் ஒரு பார்வை வேண்டும். என்னவென்றால், இந்த நாம் இருக்கக்கூடிய இடத்தில் கடைக்கோடி மனிதன் யார் இருக்கிறானோ அவனும் இந்த நாட்டினுடைய பிரஜை, அவனுடைய தேவை என்பதும் நான் உணர்ந்து கொள்ள முடியும் என்கின்ற ஒரு பார்வையும் உணர்வும் ஒருவனுக்கு வந்துவிட்டால் அன்றுதான் இந்த நாடு காந்தி தேசம் என்று சொல்ல முடியும் என்று சொல்கிறார். யோசித்து பார்க்க வேண்டும். அப்ப இன்னைக்கு நமக்கு என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னா, இந்த உள்ளாட்சியை பற்றி பேசுகின்ற பொழுது அது அரசியல், ஏன்னா இன்னைக்கு அரசியல் இல்லாத எதுவுமே கிடையாது. அப்ப அந்த அரசியல் கோணத்தில மட்டுமே பார்க்கிறோம். நான் அப்படி பார்க்கறதை தாண்டி மக்கள் கோணத்தில் பார்க்கிறேன். அப்ப சுதந்திரம் அடைகிறது. சுதந்திரம் அடைந்து ஒரு 34 ஆண்டு கழித்து ஒரு பிரதமர் வருகிறார். அந்த பிரதமர் வந்து கேட்கிறாரு, இந்த 34 ஆண்டு காலமும் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், இவர்களெல்லாம் நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள், திட்டம் போட்டிருக்கிறார்கள், நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள், பல்வேறு திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த திட்டம் என்ன விளைவினை உருவாக்க வேண்டியிருக்கிறதோ அவர்கள் எல்லாம் உருவானதா என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். இப்ப எல்லா இடங்களிலும் அவர் ஒன்றும் வானத்திலிருந்து அந்த கருத்துக்கள் எல்லாம் எடுத்து கொட்டல, போரிடம்லாம் கேட்கிறார்.
மாவட்ட ஆட்சித்தலைவர்களிடம் கேட்கிறார், பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் கேட்கிறார், சட்டமன்ற உறுப்பினர்களிடம் கேட்கிறார். கேள்வி ஒன்றே ஒன்றுதான், இதுவரை உங்களிடம் இருக்கக்கூடிய அரசியல் சாசனம் அது சொன்னது, இதுவரை போட்டிருக்கக்கூடிய திட்டங்கள், இதுவரை ஒதுக்கிய நிதி, இவைகளெல்லாம் உருவாக்கக்கூடிய தாக்கத்தினை அடித்தட்டு மக்களிடம் உருவாக்கி இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி. அதற்கு எந்த இடத்திலும் பதிலும் இல்லை. சரி, தீர்வு என்ன என்று கேட்கின்ற பொழுது, இந்த நாட்டில், குறிப்பாக இந்தியாவில், இந்திய நாட்டினுடைய மக்களுடைய பிரச்சனையை இந்த இரண்டு அரசுகளால் மட்டுமே தீர்க்க முடியாது. ஒரு புதுமையான ஒரு அமைப்பு தேவை. அந்த அமைப்பு தான் மக்களுக்கு பக்கத்தில் இருந்து அதிகாரத்தை வைத்து மக்களை அதிகாரப்படுத்தி மக்களை பங்கேற்க வைத்து அவர்களை தங்களை கட்டமைத்துக் கொண்டு தகவமைத்துக் கொண்டு ஒரு பொறுப்புமிக்க சமூகமாக வாழ்ந்து ஆட்சி செய்து தன்னுடைய பிரச்சனையை தீர்த்து கொள்ளும். அப்படின்னா அது என்ன ஒரு கேள்வி வருகிறது. அரசமைப்பு சாசனத்துல என்ன இருக்கு? ரெண்டே ரெண்டு கவர்மெண்ட் தான் இருக்கு. ஆனா கீழே ஒரு வலுவான ஒரு அமைப்பு வேணும், அதுக்கு அதிகாரம் வேணும், அதுக்கு பொறுப்பு வேணும், அதுக்கு நேர செயல்பாடுகள் வேணும். அப்ப இதெல்லாம் என்ன செய்வது என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த இடத்தில் தான் ஒரு மைய கருத்து இருக்கிறது. என்னவென்று சொன்னால், உள்ளாட்சி அமைப்புகளை அரசாங்கமாக மாற்றி விடுவது. இப்போ உள்ளாட்சி அரசாங்கங்களை அரசாங்கமாக மாற்றி விடுவது என்று சொன்னால் அரசமைப்பு சாசனத்தை நீங்கள் மாற்றாமல் பண்ண முடியாது. அப்ப அரசமைப்பு சாசனத்தை திருத்துவதற்காக 62, 63 கொண்டு வந்தார், தோத்து போயிடுச்சு. ஒன்றை மறந்து விடாதீர்கள், ராஜீவ் காந்தி அவர்கள் அவர் சென்ற இடமெல்லாம் இந்த மைய கருத்தை வைத்தார். என்ன மைய கருத்து? இன்றைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசும், அவர்தான் பிரதம அமைச்சர், மாநில அரசும் எவ்வளவு திட்டங்களை போட்டாலும் எவ்வளவு நிதியை ஒதுக்கினாலும் இவைகளெல்லாம் நாம் என்ன மாற்றங்களை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த மாற்றத்தை உருவாக்கி விடுமா என்றால் உருவாக்க முடியாது. ஆகையினாலேதான் நான் இதை ஒரு அரசாங்கமாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறேன். அதுக்கு அரசமைப்பு சாசனத்தை மாற்றினால் அன்றி அதற்கு வேறு வழி கிடையாது. ஆகையினால் நான் ஒரு அரசாங்கத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தேன் அப்படின்னு அவர் சொன்னார். அந்த அவருடைய பாராளுமன்ற உரை வெளியில பேசினது பல அரங்கங்களிலே வந்து கருத்தரங்கத்தில் புள்ளிவிவரத்துடன் கொடுத்த அந்த அறிக்கைகள் இவைகள் எல்லாம் தொகுத்து நானே ஒரு புத்தகமா போட்டேன். அது மட்டும் கிடையாது, வாஜ்பாய் அவர்கள் பிரதம அமைச்சராக இருந்த பொழுது ஒரு மிகச்சிறந்த ஒரு பாராட்டை யாருக்கு தெரிவித்தார் என்றால் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு தெரிவித்தார். எதற்காக என்று சொன்னால், காந்திக்கு பிறகு இந்த panchaith அரசாங்கம் என்ற பெயரையிட்டு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் மத்தியில் கொண்டு போய் செலுத்திய ஒரே ஒரு காரணத்திற்காக அவரை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி அவரை பாராட்டினார். டெல்லியில இந்த panchaith சம்மேளனத்துல ஒரு பெரிய மிகப்பெரிய பாராட்டை தெரிவித்தார். சரி, இதுல புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, அவர் ராஜீவ்காந்தி சொல்லுகின்ற பொழுது ஒரு மையப்படுத்தப்பட்ட கருத்து இருக்கிறது. என்ன கருத்து அப்படின்னா, காந்தி சொன்ன கருத்து. அவர் மறந்துடக்கூடாது, எந்த இடத்திலும் தன்னுடைய தாயை ரெஃபர் பண்ணவே இல்லை. இந்திரா காந்தியை எந்த இடத்திலையும் அவர் ரெஃபர் பண்ணல. அவர் கோட் பண்றது முழுக்க, அவர் அடிக்குறிப்பிடுவது முழுக்க காந்தி காந்தி காந்தின்னு சொல்றார். ஒரு இடத்தில் மையப்படுத்தப்பட்டது என்னவென்று சொன்னால், இந்த நாட்டிற்கக்கூடிய சாதாரண மனிதன் என்று நாம் கருதுகிறோமாவா, அவனும் இந்த நாட்டினுடைய பொறுப்பு மிக்க அதிகாரம் பெற்ற குடிமகன். காரணம், we the people of India என்று நீங்கள் அரசமைப்பு சாசனத்தை உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள். ஆகையினாலே அவனுக்கு அங்கே முக்கிய பங்கு இருக்கிறது. ஆனால் அந்த இன்றைக்கு என்னவாக இருக்கிறான் அந்த மனிதன் என்று சொன்னால், மத்திய அரசும் மாநில அரசும் இந்த இரண்டு அரசாங்கங்களும் அவன் என்னவாக வைத்திருக்கிறது என்று சொன்னால், இந்த அரசாங்கம் தரும் பயன்களை வாங்கக்கூடிய பயனாளிகளாக வைத்திருக்கிறது. அந்த பயனாளியாக வைத்திருக்கின்ற காரணத்தினால் அந்த பயனாளி சுகம் என்பது அவனை என்னவாக வைத்திருக்கிறது என்று சொன்னால், அரசாங்கத்தை எஜமானனாக பார்க்கக்கூடிய ஒரு உளவியல் அவனை வைத்திருக்கிறது. அந்த உளவியல் மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால், எங்காவது ஒரு இடத்தில் அவனுக்கு அவனுடைய குரல் ஒலிப்பதற்கு இடம் வேண்டும். அதனாலதான் அந்த இடத்துல கிராம சபை அங்கு பேசப்படுது. அப்ப என்ன உளவியல் மாற்றம் வரணும்னா, 1947 14ஆம் தேதி ஒரு உளவியல் இருக்கு இந்தியாவில் இருக்க அத்தனை பேருக்கும். என்ன உளவியல்? வெள்ளையருடைய ஆட்சிக்கு அடிமைப்பட்டவர்கள் நாம். 15ஆம் தேதி சுதந்திரம் அடைஞ்சிருச்சு. சுதந்திரம் அடைஞ்ச உடனே என்ன உளவியல்? அது ஒரு மாற்றம் இல்ல, அதே உளவியல் தான் இருந்தது. ஆனா நாம டிக்ளேர் பண்ணிக்கிட்டோம் என்ன? சுதந்திரம் அடைந்த நாடு, சுதந்திரம் அடைந்த நாடு, சுதந்திரம். சுதந்திரம் அடைந்த நாட்டில் சுதந்திரமாக மக்கள் வாழ்வதற்கு தேவையான ஒரு உளவியலை உருவாக்கவில்லை. அந்த இடத்துலதான் காந்தி மிக தெளிவாக சொல்லுகிறார், இந்த நாட்டை யார் கட்டமைப்பார்கள் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய அரசியல்வாதிகள் அல்ல, இந்த நாட்டினுடைய கட்சிகள் அல்ல. யார் கட்டமைப்பார்கள் என்றால் சாதாரண மனிதன் தன்னுடைய பங்களிப்பினாலே இந்த நாட்டை உருவாக்குவான் என்று சொன்னார். ஆக இந்த அரசியல் கட்சிகளுக்கு யார் மேலே நம்பிக்கை வேண்டும் என்று சொன்னால் சாதாரண மனிதன் மேலே நம்பிக்கை வேண்டும்.
இந்த நாட்டினுடைய குடிமக்கள் மேலே நம்பிக்கை வேண்டும். இன்றைக்கு இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தினுடைய துரதிர்ஷ்டம் என்னவென்று சொன்னால், கட்சிக்காரர்களை நம்ப முடிகிறது, சந்தை முதலாளிகளை நம்ப முடிகிறது, ஆனால் சாதாரண வாக்காளன் நம்ப முடியவில்லை. அவன் என்னவாக இருக்கிறான் என்று சொன்னால் வாக்கை விற்பவனாக இருக்கிறான். இவர்கள் வாங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நாம் இந்த ஜனநாயகத்திற்கு செய்த மிகப்பெரிய துரோகம் என்னவென்று சொன்னால் இந்த நிலைப்பாடு. நான் எதற்காக இந்த கருத்தை முன்வைக்கிறேன் என்று சொன்னால், நாம் எல்லாம் விடுபட்டவர்கள் அல்ல. இந்த ஜனநாயகத்தில் நாமும் ஒரு அங்கம். எப்படி நாம் அரசியல் கட்சிகளை குறை சொல்கிறோமோ, எப்படி அரசு வர்க்கத்தை குறை சொல்கிறோமோ, அதே போல இந்த நாட்டினுடைய குடிமக்களை உருவாக்காத குறை யாருக்கு உண்டு என்று சொன்னால் நமக்கும் உண்டு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகையினாலே தான் நான் சுட்டிக்காட்டினேன். மிக முக்கியமாக இந்த போராட்டம் என்பது என்னவென்று சொன்னால், எப்படி சுதந்திரத்திற்கு அவர்கள் போராடினார்களோ அதே போலத்தான் நாம் இன்றைக்கு இந்த ஜனநாயகத்திற்காக போராடுகிறோம். அந்த ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதற்கான இடம் எங்கே இருக்கிறது? சாதாரண மக்களை வலுப்படுத்துவதற்கு எங்கே இடம் இருக்கிறது என்று சொன்னால் இந்த பஞ்சாயத்திலே உள்ளாட்சியில் இருக்கிறது. ஆகையினாலேதான் இந்த உள்ளாட்சியையும் நாம் இந்த ஜனநாயகத்தையும் நாம் தொடர்பு படுத்தி வைத்திருக்கிறோம். சரி, இன்னொன்று, 35 ஆண்டு மத்திய அரசும் மாநில அரசும் செய்ய முடியாத வேலையை இந்த உள்ளாட்சிகள் செய்து விட்டதா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் இந்த புதிய சட்ட திருத்தம் வந்து புதிய அரசாங்கம் உருவாகி 30 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஒரு 30 ஆண்டு மத்திய அரசு மாநில அரசுகள் மட்டுமே, அடுத்த 30 ஆண்டு என்பது யாருடையதுன்னா இந்த உள்ளாட்சியினுடைய. சரி, அப்ப நான் ஒரு ஆராய்ச்சியாளனாக, நான் ஒரு அரசியல் கட்சி தலைவன் அல்ல, ஒரு அரசியல் வாதியும் அல்ல, நான் அதை பேச முடியாது. ஒரு கட்சியை சார்ந்திருந்தா ஏதாவது சொல்லலாம். ஆனால் ஒரு ஆராய்ச்சியாளனாக இந்த 30 ஆண்டு காலத்தில் இந்த உள்ளாட்சிகள் என்ன செய்திருக்கிறது என்று பார்த்தால், அதை நான் சொல்ல வேண்டியதுல உலக வங்கியும் IDRC என்ற ஒரு கனடா நாட்டு நிறுவனமும் 2 அறிக்கைகளை கொண்டு வந்திருக்கிறது. இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களையும் ஆய்வு செய்து ஒரு அறிக்கையை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒன்று புத்தகமாக வந்திருக்கிறது, இன்னொன்று அறிக்கையாக இருக்கிறது. இந்த புத்தகமாக வந்தது 17 மாநிலங்களில் கிட்டத்தட்ட ஒரு 8000 குடும்பங்களை ஆய்வு செய்திருக்கிறார்கள். 8000 குடும்பங்கள். அந்த குடும்பங்கள் 8000 குடும்பங்களையும் 4 நிலைகளிலே ஆய்வு செய்திருக்கிறார்கள். உள்ளாட்சி உருவான பொழுது, உள்ளாட்சி தொடர்ந்து செயல்படுகின்ற பொழுது, அந்த 30 ஆண்டு காலம் நிறைவேறுகின்ற பொழுது என்று 4 நிலைகளிலே அவர்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். ஆய்வு செய்து ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறார்கள். அது புத்தகமாக வந்திருக்கிறது, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி புத்தகமாக வந்திருக்கிறது. ஹான்ஸ் பிஸ்வாங்கர் என்ற ஒருவர், இன்னொருவர் SS Meenakshi Sundaram, அவர்தான் இந்த 73வது சட்ட திருத்தத்தை அதை உருவாக்கியவர். டிராப்ட் கொண்டு வந்தவர் அவர்தான். மூன்றாவதாக Hari K Nagaraj, Indian Institute of Management அகமதாபாத்ல இருக்கிறாரு. அதுல ஒருவர் இறந்து விட்டார், ஹான்ஸ் பிஸ்வாங்கர், அவர் வேர்ல்டு பேங்க்ல ஒர்க் பண்ணவர். அந்த புத்தகம் உலகம் முழுக்க வியாபித்திருக்கிறது. ஆனால் இந்தியாவில் படித்தவர்கள் குறைவு. ஆங்கிலத்தில் உள்ள புத்தகம். அந்த புத்தகம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், இந்த உள்ளாட்சி வந்ததற்கு பிறகு நிறைய நல்ல மாற்றங்கள் நடந்திருக்கிறது இந்தியாவில். என்ன மாற்றம் அப்படின்னா, ஒன்று, குடிதண்ணீருக்காக பெண்கள் அலைந்தது குறைந்து விட்டது. நின்னு போச்சுன்னு சொல்லல, குறைந்திருக்கிறது. குடிதண்ணீருக்காக 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் பானையை வச்சுக்கிட்டு அலைந்தது குறைந்து குறைந்து வந்து கொண்டிருக்கிறது. எங்கெல்லாம் பெண்கள் தலைவராக இருந்தார்களோ அங்கெல்லாம் குடிதண்ணீர் பிரச்சனை நிவாரணம் பெற்றிருக்கிறது. சரி, பள்ளியிலே பெற்றோர்கள் சென்று ஆசிரியர் ஏன் வரவில்லை என்று கேள்வி கேட்கிறார்கள். பாருங்க, 77 ஆண்டு ஜனநாயகத்தில் இருக்கிறோம்னு சொல்றோம். இதெல்லாம் சாதனையா இருக்கு. இதெல்லாம் ஒரு சாதாரண மனிதன் கேட்கக்கூடியது. அது கேட்பதே இன்றைக்கு சாதனையாக இருக்கிறது. இப்ப நமக்கு என்ன வேதனையாக இருக்கிறது என்றால், ஒரு ஜனநாயகம் எங்கே இருக்கிறது என்றால் தோன்றிய இடத்திலே நின்று கொண்டிருக்கிறது. 72 காலத்தில் வளர்ந்து உச்சம் பெற்ற ஜனநாயகமாக இருக்க வேண்டிய ஒரு நாட்டில் 142 கோடி இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு மிகப்பெரிய ஜனநாயக நாடு உண்மை. ஆனால் அந்த மக்கள் எல்லாம் அந்த ஜனநாயகத்திற்கு தயார் செய்யப்பட்டிருக்கிறார்களா என்கின்ற ஒரு அடிப்படையான கேள்வி. அப்ப இந்த புத்தகம் என்ன சொல்லுது? தலித்துக்களுடைய பிரச்சனை பேசப்பட்டிருக்கிறது, விவாதிக்கப்பட்டிருக்கிறது, முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இது போன்று கிட்டத்தட்ட ஒரு 17 இண்டிகேட்டர், அந்த 17 கூறுகளை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த பஞ்சாயத்துக்கள் இதுவரை மத்திய மாநில அரசு செய்ய முடியாத வேலைகளை எல்லாம் செய்திருக்கிறது. அது சொல்லிச்சு, நான் சொல்லல, இதைத்தான் நான் சொல்றேன். இதை நான் கட்டுரையாக ஆங்கிலத்திலும் சரி தமிழிலும் தினமணியில 2 முறை கட்டுரை எழுதுறேன். என்ன விதத்திலெல்லாம் இந்த பஞ்சாயத்துக்கள் செயல்பட்டது. அது மட்டுமல்ல, இந்த உலக வங்கியினுடைய அறிக்கை, அந்த உலக வங்கி அறிக்கை என்பது ஒரு தொகுப்பு. பல்வேறு ஆய்வுகள் நடக்கிறது இந்தியாவுல, அவற்றையெல்லாம் தொகுத்து ஒரு அறிக்கை ஒண்ணு சமர்ப்பிப்பாங்க. அந்த அறிக்கையை எங்கே சமர்ப்பித்தார்கள்? மத்திய அரசாங்கத்திற்கும் மாநில அரசாங்கத்திற்கும். அதுல முக்கிய கூறு என்ன அப்படின்னா, ஒரு அரசமைப்பு சாசனம் இருக்கிறது ஒரு நாட்டுக்கு. நம்ம நாட்டுல ஒன்னே ஒண்ணுதான். சில நாட்டுல இருக்கு 2 அரசமைப்பு சாசனம் இருக்கும். ஒண்ணு அந்த நாட்டுக்கானது, இன்னொன்னு அந்த பிராந்தியத்துக்கானது. ஆனா நம்ம நாட்டுல ஒண்ணுதான். சரி, இந்த அரசமைப்பு சாசனம் 3 அரசாங்கத்தை உருவாக்கி வச்சிருக்கிறது. ஒன்று மத்திய அரசாங்கம், 2 மாநில அரசாங்கம், 3 உள்ளாட்சி அரசாங்கம். இப்ப நம்ம எல்லாருமே பல பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, லோக்கல் பாடி லோக்கல் பாடி அப்படின்னு சொல்றது.
ஆனா அரசமைப்பு சாசனத்தை போய் புரட்டி பார்த்து பகுதி 9 9A போய் பார்த்தீங்கன்னா அது கவர்மெண்ட்னு சொல்லுது. ஆனா நாம என்ன சொல்றோம்? உள்ளாட்சி. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச பக்கத்துல வந்து ரம்யா தானே உட்காந்துருக்கு. ரம்யா நம்ம தெரிஞ்சு தானே, அது போய் உட்காந்துருக்கு. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா இருக்கு, பிரசிடென்ட் ஆஃப் the gram panchayat இருக்கு கான்ஸ்டிடியூஷன்ல. ஆனா பொலிட்டிக்கல் பார்ட்டி இல்ல, மறந்துடாதீங்க. ஆனா அது டாமினேட் பண்ணும். ஏன் அப்படின்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய குடிமகனுக்கு இந்த விழிப்புணர்வே கிடையாது. அப்ப இந்த மூன்று அரசாங்கத்திற்கும் அதிகாரம் கொடுக்கக்கூடியது ஒரே ஒரு கான்செப்ட். அது யாரு அதை தகவம் வைக்கிறா அப்படின்னா இந்த உள்ளாட்சி அரசாங்கத்திற்கு மாநில அரசு ஒரு சட்டத்தை போட்டு அந்த சட்டத்தின் வழியே அந்த அரசாங்கத்துக்கு அதிகாரத்தை போகுது, மடமாத்துறது. ஆனா இங்க சிக்கல் என்னன்னா, இந்த மாநில அரசாங்கம் கொண்டு வந்த சட்டம், அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற முறை, இவைகளெல்லாம் புரிந்து அதற்கு குடிமக்கள் எதிர்வினையாற்றி அல்லது அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தினார்களா என்று சொன்னால், ஒன்று பயன்படுத்தவில்லை, இரண்டு பயன்படுத்த முடியவில்லை, மூன்று பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கவில்லை. அப்ப அந்த இடத்துலதான் இந்த அமைப்புகள், இந்த தன்னாட்சி, அறப்போர், மக்களின் குரல், ஐஜிஜி, தோழன், இவங்க ஒண்ணு சேர்ந்து இந்த தேர்தலுக்குன்னு ஆரம்பிக்கிறாங்க. ஆனா மக்கள்கிட்ட போனோம்னு என்ன அப்படின்னா, 77 ஆண்டுகள் ஆனதுக்கு பிறகு குடிநீருக்கே ஃபைட் இருக்கு அப்படின்னா, அந்த 77 ஆண்டு காலத்துல இப்ப 3 கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு என்ன ஆகல அப்படின்னா, குடிநீர் என்பது சஸ்டைன் ஆகல. இதுக்கடையில இன்னொரு வந்திருக்குது, என்ன, ஜல்ஜீவன் மிஷன் வந்துருச்சு. ஜல்ஜீவன் அது வந்து என்ன சொல்லுது, இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களுக்கும் தேவையான நீரை தந்து விடுவது. ஆனா ஒரு இடத்துல செய்தி இல்லை, என்னன்னா தேவையான நீர் இருக்கான்னு சொல்ல முடியல, தேவையான அளவுக்கு கொடுக்க முடியுமான்னு சொல்ல முடியல, அதுக்கான கட்டமைப்புகள் இருக்கான்னு சொல்ல முடியல. அப்ப இந்த இடத்தில் தான் என்ன அப்படின்னா, இந்த உள்ளாட்சி என்பதுதான் இந்த இரண்டு அரசாங்கத்தை வலுப்படுத்துவது. ஒரு நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், ஒரு சமூகம் மேம்பட்ட சமூகமாக ஆக வேண்டும் என்றால் அடிப்படையான பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால், இவற்றையெல்லாம் யார் செய்ய முடியும் என்று சொன்னால் உள்ளாட்சியால் தான் செய்ய முடியும். அப்ப இந்த உள்ளாட்சி அதை மட்டும் செய்யல, இன்னொரு மிக முக்கியமான பணி இருக்கிறது. இப்ப நாம எல்லாரும் சொல்லுவோம், மக்கள் பங்கேற்க வாருங்கள், மக்கள் பங்கேற்க வாருங்கள் என்று சொல்லி. இந்த ராஜீவ் காந்தி பேசுகின்ற பொழுது ஒரு இடத்துல ஒரு கான்வர்சேஷன்ல ஒரு செய்தி வரும். என்ன அப்படின்னா, we govern you participate. நான் ஆட்சி செய்வேன், நீ வந்து பங்கெடுக்கணும் அப்படின்னா, அவன் எப்ப பங்கெடுப்பான்னா அவன் பங்காளியா இருந்தா பங்கெடுப்பான். அப்ப நீ என்னவா வச்சிருக்கன்னா பயனாளியா வச்சிருக்கிற. இப்ப பயனாளி எப்படி பங்காளியா மாறுவான்? அப்ப அவனை பங்காளியா மாத்தணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா ரிவர்ட் பண்ணணும். You govern you participate. நீ ஆட்சி செய்து கொள், உன்னிடம் அதிகாரம் இருக்கிறது, நீ பொறுப்பெடுத்துக் கொள், உன் ஊர் உன்னுடைய பொறுப்பு, உன்னுடைய பள்ளிக்கூடம் உன்னுடைய பொறுப்பு, உங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் உன்னுடைய பொறுப்பு, அங்கே கருவுற்ற தாய்மார்கள் என்பது அந்த சமூகத்தினுடைய பொறுப்பு, அந்த வீதி சுத்தமாக இருக்க வேண்டியது அந்த கிராமத்தினுடைய பொறுப்பு. அப்ப இந்த கிராமத்தினுடைய பொறுப்பு அப்படின்னா யாருடைய பொறுப்பு? கிராமத்தினுடைய மக்களுடைய பொறுப்பு. அப்ப மிக முக்கியமானது இந்த மேம்பாடு என்பதையே நீங்க ரீடிஃபைன் பண்ணணும்ப்பா. ஏன்னா நம்மளுடைய வழக்கத்தில் நம்முடைய விவாதத்தில் எது மேம்பாடாக தெரிகிறது என்று சொன்னால், பளபளக்கும் சாலைகள் அமைப்பது, பளபளக்கும் கட்டிடங்கள் கட்டுவது. ஆனா எது மிஸ் ஆகி போச்சு தெரியுமா? மானுட உறவுகளோ, மானுட மனிதத்தன்மையோ, அல்லது மரியாதையுடைய வாழ்க்கை வாழ்வதோ, சுயமரியாதையுடன் வாழ்வதோ, ஒருவரை ஒருவர் மதித்து வாழ்வதோ, ஜனநாயகத்தினுடைய கூறுகளை எல்லாம் உள்வாங்கி ஒரு சமூகத்தில் இருப்பதோ, அமைதியாக இருப்பதோ, இதெல்லாம் கூறுகளாக, ஜனநாயகத்தினுடைய கூறுகளாக, மேம்பாட்டினுடைய கூறுகளாக பார்க்கவில்லை. எது கூறுகளாக பார்க்கப்படுகிறது? கல்பனா சொன்னது மாதிரி ஜிடிபி குரோத். எனக்கு என்ன பயம்னா, ஒருவேளை 10% கிராஸ் பண்ணிச்சு அப்படின்னா கிராமம்லாம் அழிஞ்சிடும். இங்க ஒண்ணும் கிராமம் இருக்காது. மறந்து விடக்கூடாது. பல பேருக்கு கிராமம் என்றால் என்ன வேண்டிய தெரியாது. கிராமம்னா அது ஏதோ வசிக்கிற இடம்னு நினைக்கிறார். கிராமம் என்றால் அது வசிப்பிடம், அது அல்ல. அது ஒரு நாகரிகத்தினுடைய சின்னம் என்பதை மறந்து விட்டார்கள். ஆகையினாலதான் காந்தி அதுக்கு ஒரு டிஃபரெண்ட் டெபினேஷன் கொடுத்தாரு. அதை நம்ம தமிழ்ல கிராமியம் சொல்றோம். கிராமம் வேறு, கிராமியம் வேறு. கிராமியம் என்று சொன்னால் பிரபஞ்சத்துக்காக வாழ்வது, இயற்கையுடன் வாழ்வது, இயற்கையை புரிந்து வாழ்வது, மக்களை நேசிப்பது, மக்களுக்காக வாழ்வது, சமூகத்துக்காக வாழ்வது, ஆக நாட்டுக்காக வாழ்வது, எளிமையாக வாழ்வது, பரஸ்பரமாக வாழ்வது, சமூகமாக வாழ்வது. இப்ப சமூகம் சொன்னாலே ஜாதி சொல்லிட்டா. அப்ப இந்த சிக்கலை எல்லாம் தீர்க்கக்கூடிய புரிந்த விவரம் அறிந்தவர்கள் நமக்கு தலைவராக வருவார்களே ஆனால் இவர்கள் தான் எடுத்து செல்ல முடியும். அப்ப நாம என்ன நினைக்கிறோம்? நந்தகுமார் பேசுற பொழுது ஒண்ணு சொன்னாரு, சோசியல் ஜஸ்டிஸ் அடிபட்டு போச்சுங்க, ஜெண்டர் ஜஸ்டிஸ் அடிபட்டு போச்சுங்கன்னு நந்தகுமார் சொல்றாரு. ஏன் சொல்றாருன்னா, 50% பதவிகள் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதால் பெண்களுக்கு. அப்ப நாம என்ன பெண்களை பத்தி பேசுறோம்? தலித்துக்களுக்கு அவர்களுடைய ஜனத்தொகைக்கு ஒத்த அடிப்படையில் பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ரெண்டையும் சேர்த்து என்ன, தமிழ்நாட்டுல 70%. அப்ப 70% ஜஸ்டிஸ் எங்க போயிருக்குன்னா அடிபட்டு கிடக்கு. அதைத்தான் அவர் சொல்றாரு. அப்ப பதவிகள் அவங்கள நீங்க வரவே விடாம பண்ணி வச்சிருக்கிறீங்களே. இன்னொன்று மிக முக்கியமானது, கேரளாவில் போய் நீங்க ஒரு கேள்வி கேளுங்கன்னா, கேரளாவும் இப்போ வந்து பின்னோக்கி போக ஆரம்பிச்சிருக்கு. நான் இப்போ சமீபத்துல போயிட்டு வந்தேன், அங்கேயும் பின்னோக்கி போகுது. ஏன்னா சந்தை கொடூரமானது, மறந்து விடாதீர்கள். சந்தையை புரிந்து கொள்ளவென்றால் நாம் வாழவே தகுதியற்றவர்களாக மாறிவிடும். சந்தை கொடூரமானது. அவர்கள் அடுத்த லோகத்துக்கு கூட போகிறதுக்கு ரெடியா இருப்பாங்க. இப்ப அடுத்தது இந்த ஏர்கிராப்ட், இந்த ஏர் ரிசர்ச் எல்லாம் இருப்பாங்க. அடுத்த கண்டத்துக்கு போய் ஆராய்ச்சி பண்றதுக்கு அதிகமான இன்வெஸ்ட் பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா அரசாங்கம் அல்ல, இந்த முதலாளிகள் தான் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஏன்னா இந்த லோகம் சரியில்லைன்னா இதை அழிச்சிட்டு நாம அங்கே போய் குடியிருக்கலாங்கிற அளவுக்கு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப இந்த சூழல்ல தான் இந்த சந்தை சூழலையும் அந்த சந்தை சூழலில் இருக்கக்கூடிய அரசியல் சூழலையும் புரிந்து கொண்டு இந்த ஜனநாயகத்தை விரிவுபடுத்துவது என்பது மக்களிடம் எடுத்துச் செல்வது, மக்களிடம் எடுத்துச் செல்வது. இந்த நாட்டை இது மட்டும் கிடையாது. இப்ப நாம் அந்த ஐநா நிறுவனம், இந்த ஐநா தொடர்புடைய நிறுவனங்கள்லாம் இருக்கு பாருங்க, அதுவே இப்ப ஊசலான்னு கண்டுட்டு இருக்கு. ஏன்னா நம்ம அமெரிக்கன் பிரசிடென்ட் சொல்லிட்டாரு, இதெல்லாம் எனக்கு வேலை இல்லை, நான் என் ஊர்ல டாக்ஸ் பேயரை காக்க போறேன், இதுதான் என்னுடைய பணின்னு சொல்லிட்டாரு. உலகத்தை பத்தி எல்லாம் எனக்கு கவலையே இல்லைன்ட்டாரு. எல்லாரும் அந்த கடை அடைச்சிட்டாங்கன்னா இந்த ஐநா நிறுவனம் இதெல்லாம் என்ன ஆயிரும், டெவலப்மெண்ட் எல்லாம் ஒர்க் எல்லாம் ஒண்ணுமே நடக்காது உலகத்துல. அது மட்டும் இல்ல, வேலையில்லா திண்டத்தை இன்னும் அதிகரித்து விட்டு போயிட போறாங்க. அப்ப இன்றைக்கு என்ன மிக முக்கியமானது என்று சொன்னால், இந்த ஜனநாயகத்திற்கு ஒரு ஆபத்து இந்த நாட்டில் மட்டுமல்ல உலகத்தில் இருக்கிறது. ஆக அந்த புரிதலை எடுத்துக்கொண்டு நாம் இருக்கக்கூடிய இடத்தில் இதை வலுப்படுத்துவதற்கு மக்களை தயார் செய்வதுதான் மிக முக்கியமான பணி. அந்த பணியை மேற்கொண்டிருக்கக்கூடிய அன்பு தோழர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டு வணக்கங்கள். இவர்களை தொடர்ந்து இந்த பணியை செய்ய வேண்டும், உங்களுடன் நானும் இருக்கிறேன் என்று சொல்லி இந்த வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.